ஓசூர் அருகே அஞ்செட்டி அடுத்துள்ள மிலிதிக்கி கிராமத்தை ஒட்டியுள்ள உளிபண்டா வனப்பகுதியில் அதிக அளவில் காட்டு யானைகள், புள்ளிமான்கள், காட்டு எருமைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் வாழ்கின்றன. இந்த வனப்பகுதியில் வாழும் வனவிலங்குகள் தண்ணீரை குடித்து செல்லும் வகையில் அங்கு தண்ணீர் குட்டை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் குட்டையில் தற்போது அதிக அளவு நீர் உள்ளது. இந்த நிலையில் இந்த தண்ணீர் குட்டைக்கு குட்டிகளோடு வந்த காட்டு யானைகள் கூட்டம் தாகத்தை தீர்க்க தண்ணீரை குடித்துள்ளது. அப்போது காட்டு யானை கூட்டத்தில் இருந்து 6 மாத குட்டி யானை ஒன்று அந்த குட்டைக்குள் தவறி விழுந்துள்ளது. குட்டைக்குள் குட்டி யானை விழுந்ததை பார்த்த தாய் யானை உள்ளிட்ட பிற காட்டு யானைகள் அந்த குட்டியை காப்பாற்ற கடும் போராட்டத்தை நடத்தியுள்ளன. ஆனாலும் அந்த குட்டியை கடைசி வரை யானைகளால் காப்பாற்ற முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து காட்டு யானைகள் கூட்டம் அங்கிருந்து அடர்ந்த பகுதிக்கு சென்றுள்ளன. குட்டி யானை தண்ணீர் குட்டையில் விழுந்து தவிப்பதை பார்த்த அந்த பகுதியில் சென்றவர்கள் உடனடியாக ஜவளகிரி வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் அந்த குட்டை நீரில் தத்தளித்து வந்த யானை குட்டியை நீண்ட நேரம் போராடி குட்டையில் இருந்து மீட்டு வெளியேற்றியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த குட்டியை தாயுடன் சேர்ப்பதற்கு வனத்துறையினர் முயற்சிகளை மேற்கொண்டனர். காட்டு யானைகள் சுற்றித் திரியும் பகுதிக்கு குட்டி யானையை விரட்டிவிட்டுள்ளனர். ஆனாலும் அந்த குட்டி யானை தற்போது வரை தாய் யானையுடன் சேராமல் தனியாக காட்டுப்பகுதியில் சுற்றித் திரிகிறது. இந்த குட்டி யானை கிராமத்தை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் சுற்றி வருகிறது. இதனை அங்குள்ள பொதுமக்கள், இளைஞர்கள் தங்கள் செல்போனில் வீடியோ, போட்டோ எடுத்து குட்டி யானையை விரட்டி வருகின்றனர்.
போடா அப்படி போடா. போ போ மச்சான் கூட்டுன. போடா அப்படியே. ஆளு மேல எப்படி வரான் பாத்தியா? போ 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 போ. போ அப்படியே போ. அப்படியே கூட்டுற கூட்டுற. நீ கரெக்டான ஐடியால உட்காந்துட்டு
ஆனை எல்லாம் என்ன ஓடி வந்துக்கும்.
வந்து கொண்டு போ கொண்டு போ. ஏ தாயி கோபப்படாதே.
ஏன்டா?